சீனியர் ஹீரோயினுக்கு விடாமல் டார்ச்சர், ஆள் இல்லாத நேரம் பார்த்து வீட்டிற்கே போன தயாரிப்பாளர். மீண்டும் படங்களில் நடிக்க ஆரம்பித்துள்ள சீனியர் நடிகையிடம் மீண்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் பேச்சுவார்த்தைகளில் பிரபல தயாரிப்பாளர் ஒருவர் ஈடுபட்டு வருவதாக கிசுகிசுக்கள் கிளம்பி கோடம்பாக்கத்தையே பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது. பல வருடங்களாக நடிக்காமல் இருந்து வந்த அந்த நடிகை வயதான பின்னர் நடித்தால் எந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தொல்லையும் வராது என நினைத்துத்தான் மீண்டும் பல படங்களில் கமிட் ஆகி நடித்து வருகிறாராம். ஹீரோயினாக அந்த நடிகை நடித்து வந்த போதே அவர் மீது கண் வைத்த அந்த தயாரிப்பாளர் நடிகையை அப்பொழுது மிஸ் செய்த நிலையில் தற்பொழுது மீண்டும் அவருக்கு அந்த சபலம் வந்த நிலையில் தொடர்ந்து நடிகைக்கு தொல்லை கொடுத்து வருவதாக கூறுகின்றனர். சினிமாவில் திறமையான நடிகைகளை விட அலங்கார பொம்மைகளாக வெறும் டூயட் பாடலுக்கும் குத்தாட்ட பாடல்களுக்கும் கவர்ச்சி உடைகளையும் மினி டிரெஸ் அணிந்து கொண்டு ஆட்டம் போடும் நடிகைகளுக்கு தயாரிப்பாளர்கள் வாய்ப்பு கொடுப்பதற்கு பின்னணியில் ஏகப்பட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனைகள் இருப்பதாக கூறுகின்றனர். சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகம் செய்யப்படும் நடிகைகளை படுக்கை அறைக்கு அழைப்பது உள்ளிட்ட வேலைகளை படத்திற்கு கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டும் ஒரு சில தயாரிப்பாளர்கள் செய்து வருவதாக நடிகைகளே பலர் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் தற்பொழுது சீனியர் நடிகை ஒருவர் தயாரிப்பாளரின் தொல்லை தாங்க முடியாமல் தவித்து வருகிறாராம். சினிமாவில் சில ஆண்டுகள் இது போன்ற பல தொல்லைகளை சகித்துக் கொள்ள முடியாமல் இந்த தொழிலே வேண்டாம் என ஒதுங்கியிருந்த அந்த நடிகை தற்பொழுது ஒரு சில இயக்குநர்கள் அழைத்ததன் பேரில் மீண்டும் நடிக்க வந்திருக்கிறார். நடிக்க வந்தவருக்கு தொடர்ந்து பல படங்களில் நடிக்கும் வாய்ப்புகள் கிடைக்க தனது பழைய நடிப்பையெல்லாம் ரீகலெக்ட் செய்து பக்காவாக நடித்து அசத்தி வருகிறார். நடிகையிடம் போன் மூலமும் நடிகை ஷூட்டிங்கிற்கு செல்லும் இடங்களுக்கு ஆள் அனுப்பியும் தொல்லை செய்து வந்த அந்த தயாரிப்பாளர் சமீபத்தில் நடிகையின் வீட்டில் ஆள் யாரும் இல்லை என்பதை அறிந்து கொண்டு அவர் வீட்டிற்கே சென்று விட்டதாக பகீர் கிளப்புகின்றனர். நடிகைக்கு எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் கொடுக்கிறேன் என தயாரிப்பாளர் வைத்த டிமாண்டிற்கு நடிகை முடியவே முடியாது என மறுத்துவிட்டாராம். அந்த தயாரிப்பாளர் தயாரிப்பில் உருவாக உள்ள படங்களில் நடிக்க வந்த வாய்ப்பையும் தேவையில்லை, முதலில் இடத்தை காலி செய்யுங்கள், இல்லையென்றால் அசிங்கமாகிவிடும் என அதட்டிய பின்னர் தயாரிப்பாளர் கிளம்பி சென்றதாக கூறப்படுகின்றது. இது இப்படி இருக்க அதற்கு ஆசைப்பட்டு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்த நடிகை உள்ளதும் போனதால் வேதனையுடன் இருக்கிறார். சினிமாவில் ஒரு நடிகையாக வலம் வருவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. நடிகை ஆவதற்கு நிறம், உயரம், அழகு, திறமை என அனைத்தும் பக்காவாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் பட வாய்ப்பு தேடி வரும் என்பதற்காக சில நடிகைகள் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி சர்ஜரி செய்து கொண்ட நடிகைக்கு அது சொதப்பிக்கொண்டே போவதால் தற்பொழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். உலக ரசிகர்களின் இசை மூச்சான பாப் பாடகரும் நடன புயலுமான மைக்கேல் ஜாக்சன் தன் வாழ்நாளில் பல காரணங்களுக்காக மூன்றிற்கும் மேற்பட்ட பிளாஸ்டிக் சர்ஜரிகளை மேற்கொண்டிருக்கிறார். இதற்காக அவர் முப்பதாயிரம் டாலர்கள் செலவு செய்திருக்கிறார். இதன் இந்திய மதிப்பு மட்டும் இருபத்தி ஓரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாய் ஆகும். அதே போல நடிகை ஸ்ரீதேவியும் தனது மூக்கை பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொண்டார். இன்னும் சில பிரபலங்கள் முன்னணி அந்தஸ்துடன் இருக்கும் தங்களிடம் இருக்கும் குறைகளை பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து அதை பிளஸ்ஸாக மாற்றிக்கொண்டனர். அது சிலருக்கு பிளஸ்ஸாக மாறினாலும் பலருக்கு அது மைனஸாக மாறிவிடும். அப்படித்தான் தற்பொழுது ஒரு நடிகையும் சிறியதாக இருந்த தன்னுடைய உதடை பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து அழகுபடுத்த நினைத்தார். ஆனால் அந்த சர்ஜரி விவகாரமாக மாறி நடிகையின் உதடு ஏகத்திற்கு பெரிதாக மாறிவிட்டது. தற்பொழுது அந்த நடிகை சின்ன திரையில் பிரபலமான சீரியலில் நடித்து வந்தாலும் படவாய்ப்பு வேண்டும் என்பதற்காக அவர் செய்த உதடு சர்ஜரி அவருக்கே தலைவலியாக மாறி எதிர்பார்த்த படவாய்ப்புகள் கூட கை நழுவி போயிருக்கின்றது. தற்பொழுது நடிகையின் முகத்தை பார்த்து பலரும் கிண்டல் அடித்து வருகின்றனர். ரசிகர்கள் அடிக்கும் கிண்டலால் வேதனை அடைந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தொடர்ந்து படவாய்ப்பை பெற இன்ஸ்டாகிராமில் கவர்ச்சி தூக்கலாக இருக்கும் போட்டோ மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார்.